போட்டாச்சுங்களா? அதுக்கப்புறமா லேசாக அப்படியே மேலால் தூவி விட்டுடுங்க. இது போல தான். இன்னுமே நம்ம வந்து டேட் எல்லாம் மென்ஷன் பண்ணிட்டோம்னா எவ்வளோ நாளில் ஸ்ப்ரவுட் ஆகிட்டு வருது வெளியே அப்படின்றத பார்க்கலாம். எப்படி இருந்தாலும் நமக்கு வந்து 1 இயர் ஆயிடணுங்க. அவ்வளோதான். இது மாதிரி போட்டுட்டு இப்போ தண்ணி வந்து அதில் தெளித்து விட்டுற வேண்டியதுங்க. லேசாக தெளித்தா மாதிரி, ஏன்னா கொஞ்சம் நமக்கு 50% ஈரமாகவே இருக்குது இல்லையா, அதனால் லேசாக தெளித்து விட்ட மாதிரி வச்சு விட்டுட்டு அப்புறம் லேபிள் பண்ணிட வேண்டியதான். இப்போ பாருங்கள், இவங்களாமே கூட ஆப்ரிகாட் இப்போ 5/12 இப்போ தான் ரீசெண்டாக போட்டிருக்குது பாருங்கள். இவங்க ரெட் லம்டான், அடுத்தது கோல்டன் மேஜிக்கு 4ஆந்தேதி போட்டேன். இது பாருங்கள் 6ஆந்தேதி 9 சீட் வந்திருக்குன்னு சொல்லி போட்டு விட்ருக்குறேன். அப்புறம் இவங்களை பாருங்கள், இன்றைக்கி போட்டு விட்டது தான் ட்விங்கிள் ஸ்டைன் இன்றைக்கி போட்டிருக்கிறேன். ஸோ இதுவுமே இன்றைக்கி தான் போட்டிருக்குறோம். இப்போ இவங்க வந்து சிண்டா ஒரு லேபிள் வச்சு போட்டு விட்டுற வேண்டியது. இப்போ பாருங்கள், சிண்டா டேட்டு மென்ஷன் பண்ணிட்டோம். ஸோ நம்ம